தன்னை பின்னால் இருந்து யாரும் இயக்கவில்லை என PMK நிறுவனர் ராமதாஸ் தெரிவித்துள்ளார். மேலும் பூம்புகாரில் ஆகஸ்ட் 10ஆம் தேதி மகளிர் மாநாடு நடைபெற உள்ளதாக அறிவித்தார்.
மகளிர் சங்க மாநாடு பூம்புகாரில் நடத்த வேண்டும் என்று முடிவு செய்திருக்கிறோம். இந்த ஆகஸ்ட் 10 ஆகஸ்ட் 10ஆம் தேதி அந்த மாநாடு நடைபெறும்.
மகளிர் மாநாட்டில் அன்புமணி கலந்து கொள்வார்.
எல்லாரும் அழைப்பு விட்டோம், எல்லாரும் கலந்துக்கலாம். யாரையும் கலந்து கொள்ள வேண்டாம் என்று சொல்வதில்லை, சொல்லப்போவதும் இல்லை.
ஐயா, உங்களை பின்புலத்திலிருந்து சிலர் இயக்குவதாகலாம் சிலர் வந்து குற்றச்சாட்டுகளை வைக்கிறாங்க.
என்னை யாரையும் இயக்க முடியாது. நான் 46 வருஷம் 95,000 கிராமங்கள், நான் கும்மிடிப்பூண்டியிலிருந்து குமரிமுனை வரைக்கும் இந்த கிழக்க மேற்க எல்லாம் பயணிச்சாங்க. 46 வருஷமாக பயணிக்கிறேன். உங்களுடைய ஒத்துழைப்போடு, ஊடகங்களுடைய ஒத்துழைப்போடு இன்னும் எத்தனை வருஷம், எத்தனை வருஷம் நான் பயணம் பண்ணணும்னு எனக்கே தெரியாது. ஆனால் உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன்.
நீங்க
ஏன்னா உங்களுடைய வாழ்த்துக்களோடு தொடர்ந்து நான் பயணம் செய்வேன். வெற்றி பயணமாக அது அமையும்.